Welcome to SJK Wrestling Tamil. So நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட்டெல்லாம் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்துட்டு டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோ கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் புதுசாக வந்திருக்கிற நண்பர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட நோட்டிஃபிகேஷன் பெல்ல ஆலில் போடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு விதமான ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட் உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அந்த வகையில் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற நியூஸ் என்னென்னா, நம்மளோட ஸ்மாக் டவுன் வந்து ஃபாக்ஸ் நெட்ஒர்க்லேருந்து யூஎஸ்ஏ நெட்ஒர்க்கு போனதை பற்றி தான். ஸோ சுருக்கமாக சொன்னோன்னா யூஎஸ்ஏ நெட்ஒர்க்கை விடையுமே ஸோ இவ்வளோத்துக்கும் யூஎஸ்ஏ நெட்ஒர்க் இதுக்கு முன்னாடி ராவை டெலிகாஸ்ட் பண்ணாங்க. ஆனால் ராவில் வந்து 1.5 மில்லியன் இந்த மாதிரி தான் வியூஸ் கொடுத்தாங்க. ஸோ ஆனால் ஸ்மாக் டவுனில் ஃபாக்ஸ் நெட்ஒர்க் பார்த்தீங்கன்னா 2.2 மில்லியன் இதுக்கு மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா வியூஸை கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் ஏன் WWE வந்து ஃபாக்ஸ் நெட்ஒர்க்லேருந்து யூஎஸ்ஏக்கு ஏன் கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு நம்ம எல்லாத்துக்கும் ஒரு கேள்விக்குறி இருந்துச்சு. ஸோ இப்போதைக்கு நம்மளுக்கு அதுக்கான ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. அந்த அப்டேட்டை கொடுத்தது டேவ் மில்சர் தான். ஸோ அதுவும் நான் அந்த எக்ஸைட் அந்த பண கணக்கு லெவலுக்கு நான் சொல்ல போகிறது கிடையாது, அது நம்மளுக்கு புரியாது. ஸோ அதனால் நான் உங்களுக்கு புரியாத மாரி சொல்ல போகிறேன். ஸோ என்னன்னா, ஸோ வரவுக்கு மீதி பார்த்தீங்கன்னா செலவு நிறைய ஆகிருக்கான். ஸோ சுருக்கமாக சொல்லணும்னா WWE விருப்பப்பட்டு ஒன்றும் ஃபாக்ஸ்லேருந்து யூஎஸ்ஐக்கு கொடுக்கலையா. ஸோ ஃபாக்ஸ் நெட்ஒர்க்கே இதுக்கு மேலே உங்களோட ஷோ நாங்கள் டெலிகாஸ்ட் பண்ண மாட்டோம்னு சொல்லி கொடுத்துருக்காங்களாம். ஸோ என்ன ஆச்சுன்னா, ஸோ அந்த ஃபாக்ஸ் நெட்ஒர்க்கு வந்து டபிள்யூடபிள்யூட்ட கான்ட்ராக்ட் போட்டப்போ வந்து ஸோ 205 பில்லியன் யூஎஸ் டாலர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா கான்ட்ராக்ட் போட்டிருக்காங்க. ஸோ ஆனால் அவங்க ஒரு வருஷத்துக்கு மட்டுமே கிட்டத்தட்ட 280 மில்லியனுக்கு பார்த்தீங்கன்னா செலவு பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஏன் இந்த ரேட்டிங் நல்லா கிடைக்குது. ஸோ ரேட்டிங் நல்லாவே வந்தாலும் ஸோ ஆனால் ஃபாக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா செலவு இந்த டெலிகாஸ்ட் பண்ணதுக்கு செலவு நிறைய ஆயிருக்கான். ஸோ இதனால இதை ஏன் தேவையில்லாம நம்ம செலவு பண்ணணும்னு சொல்லி ஸோ இதை இவ்வளோ செலவு பண்ணி இவ்வளோ ரேட்டிங் நம்ம கொடுக்குறோம். ஸோ ஆனால் நம்ம ஃபுட்பாலுக்கு அந்த பணத்தை ஃபுட்பாலுக்கு போட்டால் கூட நம்மளுக்கு நிறைய பணம் கிடைக்கும்ல. ஸோ அதுக்காக தான் விருப்பப்பட்டு தான் ஃபாக்ஸ் நெட்ஒர்க் வந்து நீங்கள் வேறு ஏதாவது நெட்ஒர்க்கிட்ட இது பண்ணிடுங்கன்னு சொல்லி அவங்க கான்ட்ராக்ட் முடிச்சதுக்கப்புறம் போயிட்டாங்களாம். அடுத்ததாக ரெசல்மேனியா 41க்கு அஃபிஷியலாக நான் வரப்போகிறது இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு ரெஸ்லர் சொல்லியிருக்காரு. ஸோ அது யாருன்னா கார்ல் ஆண்டர்சன் தான். ஸோ கார்ல் ஆண்டர்சன் பார்த்தீங்கன்னா so talk and shop podcast அப்படிங்கிற ஒரு போட்காஸ்டில் கலந்துருக்காரு. ஸோ அதில் தான் சொல்லியிருக்காரு. ஸோ என்னோட டீம்மேட்டான லுக்காலாஸ்க்கு பார்த்தீங்கன்னா இப்போ இன்ஜுரி ஆயிருக்கு. ஸோ அதனால் எங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஸோ இப்போதைக்கு மேட்ச் கிடைக்குமான்னு தெரில. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி சூழ்நிலையில் எங்களுக்கு ரெசல்மேனியா 41ல் ஏதாவது அங்கே அப்பியர் ஆகிறதுக்கு கண்டிப்பாக WWE வாய்ப்பு கொடுப்பாங்களான்னா அதுக்கு வாய்ப்பு கண்டிப்பாக கிடையாது. ஸோ இதனால் நான் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ரெசல்மேனியா 41க்கு கண்டிப்பாக வரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அடுத்ததாக ரொம்ப நாள் கழித்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆஸ்கா பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் வராதை பற்றி ஒரு டீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது அவங்களோட ட்விட்டரில் பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிற இந்த ஒரு போஸ்ட்டை போடுறாங்க. So NXT women championship, Raw women championship, அதுக்கடுத்து ஸோ நம்ம ஸ்மாக் டவுனோட ஒரு உமன் சாம்பியன்ஷிப், இந்த மூணையும் பார்த்தீங்கன்னா வச்சு எடிட் பண்ணி, ஸோ இந்த மூணு இடத்துல ஏதாவது ஒன்றா கண்டிப்பாக நான் இதுக்கப்புறம் ரிட்டர்ன் வந்ததுக்கப்புறமா ஃபைட் பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க டீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ எப்போ வர்றாங்கன்னு சொல்லி தெரியல. பட் வர நேரம் கண்டிப்பாக அவங்க வேர்ல்டு டைட்டிலுக்கு பக்கம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக நம்ம ஜேட் கார்கிலை பார்த்தீங்கன்னா ஸ்மாக்டவுன்லாம் அட்டாக் பண்ணி பார்த்தீங்கன்னா இப்போ அனுப்பியிருக்காங்களா. ஸோ அந்த ஒரு போஸ்ட்டை பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இவங்க ஜேட் கார்கில் பார்த்தீங்கன்னா ட்விட்டரில் பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. ஸோ அந்த அட்டாக் பண்ண இதை பார்த்தீங்கன்னா அப்படி போட்டிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அவங்க ரிட்டர்ன் வந்ததுக்கப்புறம் ஒரு சம்பவம் இருக்குது. பட் அதை பற்றி இப்போதைக்கு எந்த ஒரு அப்டேட்டும் கிடையாது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு நம்மளுக்கு ஒரு அஃபிஷியலாக நியூஸ் கிடச்சிருக்கு. ஸோ அது என்னன்னா இப்போ ரா வந்து WWE நெட்ஃப்ளிக்ஸ்க்கு கொடுக்குறாங்க. ஸோ இதனால் எதிர்பார்த்துட்டு இருந்தது என்னன்னா, ஸோ நிறைய பேர் பணம் கட்டி தான் அதெல்லாம் பார்ப்பாங்க. அப்போ இதில் வந்து விளம்பரம் கொடுக்க மாட்டாங்கல்ல. ஸோ கண்டினியூவாக பார்த்தீங்கன்னா பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய பேர் எதிர்பார்த்தாங்க. ஆனால் இப்போதைக்கு அஃபிஷியலாக பார்த்தீங்கன்னா WWE Netflix எல்லாம் சொல்லிட்டாங்க. ஸோ ரொம்ப முக்கியமான ஆட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன இடங்கள்ல பார்த்தீங்கன்னா வரும் அப்படிங்கிறது இப்போ அவங்களே அஃபிஷியலாக சொல்லியாச்சு. அடுத்ததாக ரீசெண்ட் டைமில் பார்த்தீங்கன்னா செலினா வேகா ட்விட்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்ட்டாக போடுறாங்க. ஸோ அதில் அவங்க என்ன மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா, ஃபியூச்சரில் பார்த்தீங்கன்னா டிஃபனி வாக்கர் கூட ஒரு மேட்ச் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா விருப்பம் தெரிவிச்சிருக்காங்க. கண்டிப்பாக ஃபியூச்சரில் இது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அடுத்ததாக ஜனவரி மாதத்துலேருந்து அடுத்த டிசம்பர் மாதம் 2025 முழுசுமே பார்த்தீங்கன்னா ஜான்சன் வந்து ஒரு ஃபுல் டைமராக பார்த்தீங்கன்னா ரெசல் பண்ண போகிறாரு. ஸோ அதுதான் அவரோட லாஸ்ட் ரன். ஸோ அதுக்கப்புறம் அவர் ரிட்டையர்ட் ஆக போகிறாரு அப்படிங்கிற மாதிரி ஸோ நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் நிறைய ஃபேன்ஸ் எதிர்பார்த்துட்டு இருக்கிறது என்னன்னா, ஸோ ஜான்சன் வந்து ஒரு 17 டைம் வேர்ல்டு சாம்பியன் ஆகணும் அப்படிங்கிறத ரொம்ப வருஷங்களாக பார்த்தீங்கன்னா காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ ஆனால் WWE அதுக்கான எந்த ஒரு ஸ்பேஸும் கொடுக்கல. அவர் நிறைய மேட்ச்சில் தோத்துட்டு தான் இருக்காரு. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில அவரோட ஃபைனல் ரன்னை சூப்பராக கொடுத்து அவர் ஜெயிச்சாலே போதும் அவ்வளோ அப்படிங்கிற லெவலுக்கு பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில ஒரு ரஸ்லர் அனாலிசிஸ்ட் அப்படிங்கிற ஒருத்தர் சொல்லியிருக்காரு, பீட்டர் ரோசன்பெர்க் அப்படிங்கிறவர் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. ஸோ அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஜான்சனை வந்து ராயல் ரம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா மேட்ச்சில் கலந்து விடாராம். ஸோ அந்த வருஷம் 2025க்கான ராயல் ரம்பிள் மேட்சை பார்த்தீங்கன்னா வின் பண்ணி, ஸோ அவர் ரெசல்மேனியாவில் பார்த்தீங்கன்னா குந்தர் கூட ஒரு மேட்ச் விளையாட வரான். ஸோ குந்தரை கூட மேட்ச் விளையாடுறது மட்டும் இல்லாமல் ஸோ குந்தரை பீட் பண்ணி பார்த்தீங்கன்னா அவர் 17 டைம் வேர்ல்ட் சாம்பியன் ஆவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ கண்டிப்பாக ஜான்சனோட லாஸ்ட் ரன்னில் பார்த்தீங்கன்னா WWE எந்த ஒரு குறையும் வைக்காமல் ஒரு நல்ல ட்ரீட் ஃபேன்ஸுகளுக்கும் அவருக்குமே ஒரு ரெஸ்பெக்ட் பண்ணுற விதமாக ஸோ கண்டிப்பாக ட்ரிபிள் ஹெச் இதை புக் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ ஆனால் இது நடக்கிறதுக்கு மேக்ஸிமம் வாய்ப்புகள் இருக்க தான் செய்யுது. பட் என்ன போகிறது, எனக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இல்லை. பட் இந்த ஒரு அப்டேட் வந்ததுன்னா நான் உங்களுக்கு ஷேர் பண்ணி தானே ஆகணும். ஸோ அதுக்காக தான் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஜான்சனை வந்து ராயல் ரம்பில் வின் பண்ணி ஸோ அவர் குந்தர் கூட ரெசல்மேனியா 41ல் மேட்ச் விளையாடி ஸோ அவர் 17 டைம் வேர்ல்ட் சாம்பியன் ஆகணுமா இல்லையானுங்கிற உங்களோட கருத்தை பார்த்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்ததான் நம்ம டஸ்டின் ரோட்ஸ் இருக்கார்ல, அதான் பார்க்க நம்ம கோடி ரோட்ஸோட அண்ணன். ஸோ அவர் பார்த்தீங்கன்னா AEWல இப்போ ஒரு மல்டி இயர் கான்ட்ராக்டை சைன் பண்ணிட்டாருங்கிறது ஒரு அஃபிஷியலாக நியூஸ் கிடச்சிருக்கு. அடுத்ததாக WWE வந்து அஃபிஷியலாக பார்த்தீங்கன்னா இப்போ ஜான்சனாக்காண்டி ஒரு மெர்ச்சன்டைஸை பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. லாஸ்ட் டைம் is now அப்படிங்கிற மாதிரி you Khan see me அப்படிங்கிற ஒரு டிஷர்ட்டை பார்த்தீங்கன்னா இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
ஸோ அடுத்ததாக நம்ம கோல்டு பெர்க்கோட ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே ஒரு சந்தோஷமான விஷயம். ஸோ ஒரு அப்டேட், சூப்பரான அப்டேட் கிடச்சிருக்கு, நம்ம எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்த மாதிரி. ஸோ இந்த அப்டேட்டை கொடுத்தது ரசல் ஓட்ஸ் தான். ஸோ அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம கோல்டு பெர்க்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த 2025ல் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மேட்சை கன்ஃபார்மாக விளையாடுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ ஆனால் இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில. ஸோ நம்ம ஃபேன்ஸும் WWE எல்லாரும் இதை தான் எதிர்பார்க்குறாங்க. கோல்டு பெர்க்குமே இன்டர்வியூலலாம் சொல்லியிருந்தாரு. ஸோ இப்போதைக்கு நம்மளுக்கு ஃபைனல் கடைசியாக இது வரைக்கும் கிடச்ச அப்டேட்டில் லாஸ்ட் அப்டேட்டாக கிடச்சது என்னென்னா, ஸோ கோல்டுபெர்க் பார்த்தீங்கன்னா இந்த 2025ல் ஒரு ரெண்டு மேட்ச் கன்ஃபார்மாக விளையாடுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ ஆனால் எந்த எந்த பேப்பர் இல்லை அப்படிங்கிறது மென்ஷன் ஆகல. ஸோ பார்ப்போம் வெயிட் பண்ணி. ஸோ அடுத்ததாக நம்மளோட பிரான்சன் ட்வீட் பார்த்தீங்கன்னா மீண்டும் ஒரு ட்வீட் பண்ணியிருக்காரு. ஸோ அதில் என்ன கொஞ்சம் ஃபன்னாக பார்த்தீங்கன்னா பேசியிருக்காரு. அதை நம்மளோட லாங்குவேஜில் நான் ட்ரான்ஸ்லேஷன் பண்ணுறேன். ஸோ அதாவது அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, dear Santa, so நான் வந்து உங்களுடைய ஃபேவரட்டான ஒரு கெட்டவன். ஸோ எனக்கு தெரியாது நான் கெட்டவன் தான். ஸோ இருந்தாலும் நான் வந்து இந்த தடவை கிறிஸ்மஸையும் மிஸ் பண்ணிட்டேன், உங்களையும் மிஸ் பண்ணிட்டேன். ஸோ நீங்கள் தரக்கூடிய கிஃப்ட்டையும் நான் மிஸ் பண்ணிட்டேன். ஆனால் அடுத்த வருஷம் நான் கண்டிப்பாக ஸோ ஒரு வேர்ல்டு சாம்பியனாக ஆவேன், என் கையில் ஒரு கோல்டு இருக்கும். ஸோ அதோட நான் உங்களை சந்திக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஸோ அவர் சொல்லியிருக்காரு. ஸோ இதுலேருந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, ஸோ இந்த கிறிஸ்மஸில் அவர் இன்ஜுரி ஆகிட்டாராம். ஸோ முட்டு உடஞ்சிப்பேன் இதுலலாம் இருக்கார். ஸோ அதனால் அவரோட அச்சீவ் பண்ண முடியல. ஸோ அடுத்த கிறிஸ்மஸுக்கு கண்டிப்பாக நான் ஒரு வேர்ல்டு டைட்டில் ஜெயிச்சு நான் ஒரு இதாவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, ஸோ அவர் கண்டிப்பாக ரிட்டர்ன் வந்ததுக்கப்புறம் ஒரு வேர்ல்டு டைட்டில் பக்கம் போக போகிறார் அப்படிங்கிறத அவர் சொல்லியிருக்காரு. ஸோ அடுத்ததாக WWE அவங்களோட யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த வருஷத்துலேயே சிறந்த மேட்ச் எது அப்படிங்கிற மாதிரி ட்ரூ மைக்கிங் டியர் விசிஸ் சிஎம் பங்குக்கான ஹெல் இன் எ செல் மேட்சையும், ஸோ அடுத்ததாக கோடி ரோட்ஸ் விசிஸ் ரோமன் ரெயின்ஸ்க்கான மேட்சை ரெசல்மேனியா மேட்சையும் பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. ஸோ அந்த ஓட் பண்ணுவோம்ல, ஸோ அந்த மாதிரி. ஸோ அதில் கிட்டத்தட்ட 71% பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸ் விசிஸ் ரோமன் ரெயின்ஸ்க்கான மேட்ச் தான் பார்த்தீங்கன்னா பெஸ்ட் மேட்ச் இந்த வருஷத்துக்கான மேட்ச் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால WWE official பண்ணிட்டாங்க. ஸோ இந்த வருஷத்துலேயே ஒரு பெஸ்ட் மேட்ச்னா ஸோ அது ரெசல்மேனியா எக்ஸல்ல நடந்த ஸோ ரோமன் ரெயின்ஸ் விசஸ் கோடி ரோட்ஸ்க்கான அன்டிஸ்பியூட்டட் சாம்பியன்ஷிப் மேட்ச் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்ததாக ESPN அப்படிங்கிற ஒரு நிறுவனம் பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்துக்கான அவார்ட்ஸை பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த வகையில் ஸோ 2024 ஒரு பெஸ்ட்டு ரெஸ்லர் ஆஃப் the அவார்டாக பார்த்தீங்கன்னா குந்தா இருக்கும். ஸோ ராக்ஸின் அடுத்து இந்த 2024க்கான உமன்ஸ்க்கான ஒரு பெஸ்ட் அவார்டாக பார்த்தீங்கன்னா ராக்ஸின் பெரிசி அண்ட் டோனி ஸ்டாமுக்கு பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்ததாக கெவின் ஓன்ஸ் மூலியமாக பார்த்தீங்கன்னா ஸ்கிரிப்டட் மூலியமாக ஒரு இன்ஜுரி பண்ணி அனுப்பப்பட்ட ஒரு ரெஸ்லர் தான் ரேண்டி ஆர்டன். ஸோ இவரோட ரிட்டர்ன் எப்போ இருக்கும்? ஸோ அதுவும் ஹில்டனில் வருவாரா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் பார்த்தோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் அவரோட சின்ன ஒரு அப்டேட்டாக நான் இதுக்கு முன்னே ஒரு அப்டேட்லேயே பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு WWE அஃபிஷியலாக பார்த்தீங்கன்னா சொல்லிட்டாங்க. ஸோ ஒரு அஃபிஷியல் அப்டேட் கிடச்சிருக்கு.
ஸோ என்னென்னா ரேண்டி ஆர்டன் பார்த்தீங்கன்னா இந்த WWE ரா வந்து நெட்ஃப்ளிக்ஸுக்கு போகுதில்ல. ஸோ 6ஆம் தேதி பார்த்தீங்கன்னா அதுக்கான ஒரு ப்ரீமியர் ஷோ பார்த்தீங்கன்னா நடக்க போகுது. ஸோ அதில் ஏகப்பட்ட சம்பவங்கள் நடக்க போகுது, மேட்சஸும் நடக்க போகுது. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் அஃபிஷியலாக ரேண்டி ஆர்டன் ஏகப்பட்ட சம்பவங்கள் நடக்க போகுது. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் ரேண்டி ஆர்டன் ஏதாவது ஒரு சம்பவத்தை பண்ணுவாரோ, அவர் ரிட்டர்ன் ஏதோ வருவாரான்னு கேட்டிங்கன்னா இப்போ அஃபிஷியலாக சொல்லிட்டாங்க, ரேண்டி ஆர்டன் பார்த்தீங்கன்னா அந்த ப்ரீமியர் ஷோக்கு வர மாட்டாராம். ஸோ அதனால் ரேண்டி ஆர்டன் ஃபேன்ஸ் யாராவது ரேண்டி ஆர்டன் அன்னைக்கு நிறைய சம்பவம் நடக்குது, ஸோ நான் அவரை வருவார்னு எதிர்பார்த்துட்டே இருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டு இருந்தீங்கன்னா மறந்துடுங்க, அவர் வரமாட்டாராம். அடுத்ததாக நான் ஒரு மாதத்துக்கு முன்னால் ஒரு அப்டேட் கொடுத்துருந்தேன். ஸோ WWE இந்த ரெசல்மேனியா டே 1 டே 2ன்னு சொல்லி ஸோ பேப்பரியோ 2 நாள் ஆக்குனால நிறைய விதமாக ப்ராஃபிட் பண்ணுறாங்க. இதனால் ஒரு 4-5 பேப்பரியோ பார்த்தீங்கன்னா ஸோ இந்த 2025லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாள் பேப்பரியோவாக நடத்தலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணலாம் அங்கே அப்படிங்கிற மாதிரி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஸோ இப்போதைக்கு நம்மளுக்கு ஒரு சின்ன ஒரு ரூமர் செய்தி கிடச்சிருக்கு, அதுலேருந்து தான். ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் ஸோ 2026லேருந்து 27, ஸோ இந்த 2 வருஷமும் Money in the Bank and Royal Rumble இந்த ரெண்டையும் பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாள் டே 1 டே 2ன்னு Money in the Bank day 1 day 2 Royal Rumble day 1 day 2ன்னு சொல்லி நடத்தலாம் அப்படிங்கிற மாதிரி இப்போ WWE பார்த்தீங்கன்னா இது பண்ணிட்டு இருக்கிறாங்க, பிளான் பண்ணுறாங்களாம். ஸோ இதே எந்த அளவுக்கு உண்மைன்னு சொல்லி தெரியலை. பட் பார்த்தீங்கன்னா நம்ம அன்னைக்கு அப்டேட் பார்த்துருந்தோம். ஸோ இன்னைக்கு இப்போதைக்கு ஒரு சின்ன ரூமர் கிடச்சிருக்கு. ஸோ இதை பார்த்தீங்கன்னா வச்சுடுங்க. ஸோ டே 1 டே 2 நடக்குதான். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரா நெட்ஃப்ளிக்ஸுக்கு போகிறதுனால ஸோ ராக்கு, ரோமன் ரெயின்ஸு, நம்மளுடைய ஜான்சினாலாம் வரப்போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருந்து. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் இப்போ ராக்கை பற்றி நம்மளுக்கு ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. ஸோ ராக்கோட ஒரு என்னைக்கெல்லாம் வரப்போகிறாரு அப்படிங்கிறத நான் சொன்ன ஒரு சில விஷயங்கள் நடக்குது வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கேன். ஸோ நேற்றே பார்த்த அப்டேட் வீடியோ யாராவது பார்க்கலான்னா பார்த்துருங்க, ஏன்னா அதில் தான் அந்த சம்பவம் லிங்க் ஆக போகுது. ஸோ என்ன சொல்கிறாங்கன்னா இப்போ ராக் வந்து ரா நெட்ஃப்ளிக்ஸ் ஷோக்கும் வரப்போகிறாராம் 6ஆம் தேதி. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஏப்ரல் 20ஆம் தேதியும் பார்த்தீங்கன்னா வரப்போகிறாராம். ஸோ ஏப்ரல் மாதம் தான் ரெசில்மேனியாவும் நடக்க போகுது. ஸோ அப்போ சம்பவங்கள் என்னென்ன நடக்க போகுதுன்னு சொல்லி தெரிய மாட்டேங்குது. ஸோ நான் நேற்றுக்கு போட்ட வீடியோவில் ஒரு சின்ன ஸ்கிரிப்ட் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி நடந்ததுன்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஸோ நீங்கள் அந்த வீடியோவில் தான் பார்த்துக்கணும். ஸோ இதில் நான் ஷார்ட்டாக சொல்லிக்கிறேன். ஸோ மேபி ராக் நம்ம ரோமன் ரெயின்ஸுக்கும் சோலோக்கும் அன்றைக்கி மேட்ச் இருக்குது. ஸோ அந்த மேட்ச் முடிஞ்சு அதுக்கப்புறமா அந்த ஊலா ஃபாலா வைக்க வேண்டி தானே நடக்குது. ஸோ அந்த ஊலா ஃபாலோவை ரோமன் எடுத்துருவார். ஸோ எடுத்ததுக்கப்புறமா ராக்கு உள்ளே வந்து ரோமன் ரெயின்ஸை அட்டாக் பண்ணுவார். ஸோ இதன் மூலயமா இவங்க ரெண்டாயிரத்துக்குமான ஸ்டோரியில் என்ன பார்த்தீங்கன்னா டெவலப் பண்ணுவாங்க அப்படிங்கிறத நான் சொல்லியிருந்தேன். ஸோ பட் ரோமனோட மேட்ச் ரெசல்மேனியாவில் பார்த்தீங்கன்னா வேறு விதமாக பார்த்தீங்கன்னா இப்போ கிளம்பியிருக்கு. ஸோ பட் ராக்கு பார்த்தீங்கன்னா அன்னைக்கு அந்த மாதமும் வரப்போகிறாராம். ஸோ எந்த அளவுக்கு லிங்க் இருக்குன்னு சொல்லி நீங்கள் அந்த வீடியோவில் பார்த்துட்டு இதையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். So thank you so much.